ஹாய் மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8ஓட முதல் நாளில் வந்து உட்காந்துருப்பீங்க. காலைல ப்ரோமோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோவோட ஒரு அப்டேட்டான வீடியோ தான், எக்ஸ்க்ளூசிவான வீடியோ தான். இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாக்லின் வந்து நைட்டு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அது முதல் நாளே வீட்டுக்குள்ளே போன அன்னைக்கு என்னடா அழுகுறாங்க அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து இருக்கும். கண்டிப்பாக அது என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 24 ஹவர்ஸில் ஒருத்தவங்க வந்து எவிக்ட் ஆக போகிறாங்கன்னு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்தோம். ஸோ சேதனம் சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த ஒரு விஷயமும் யார் எவிக்ட் ஆக இருக்க போகிறா அப்படின்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் எதுக்காக அழுதாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நைட்டு இப்போ வந்து 1:30 மணி, கிட்டத்தட்ட 2 ஆக போகுது. ஸோ இந்த டைமில் உங்களுக்காக வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். எனக்காக ஒரு லைக், உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஜாக்லின் எதுக்காக அழுதாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? லைவ்லேயே பார்த்த ஒரு விஷயம் தான். வீடு ரெண்டாக பிரிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் 3 3 பேர் விட்டு 6 பேர் இருக்கும்போது ரெண்டாக பிரிக்க சொன்னாங்க. பிரிக்க முடியல. மறுபடியும் 8 பேர் வந்ததுக்கப்புறம் இங்கே 4 பேர், இங்கே 4 பேர் வந்ததுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் பிரிச்சுட்டாங்க. வெளியில தூங்கணும்னு சொன்னோன்னே சரி பிரித்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சில பல விஷயங்கள்லாம் நடந்துச்சு, நிறையா கனெக்ஷன்ஸ்லாம் வந்தாங்க. ஓகே, ஃபைனலாக என்ன ஆச்சு அப்படின்னா சேதனா வீட்டுக்கு அதாவது கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்கும்போது பாய்ஸ் சைட்லேருந்து முத்துக்குமார் எனக்கு இன்னும் புரியலன்னு சொல்லி ஒரு விஷயம் கேட்டார். அப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டாரு. இந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், தர்சிகா இவங்கெல்லாம் வந்து கை தூக்குனாங்க. அதாவது சொல்ல போனால் இந்த அழுகிற விஷயத்துல என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்னே ஒன்று தான். ஜாக்லின் கேமை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோமோல தான் வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத அதை கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஜாக்லின் வந்து ஒரு 50-60 நாள் வந்து சஸ்டைன் பண்ண வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கண்டிப்பாக விஜய் டிவியும் வச்சிருப்பாங்க, ஓகேவா? கண்டென்ட் கொடுக்குறாங்கிறதுனால முத நாளே அவங்களுக்கான ப்ரோமோ கண்டென்ட் வந்து அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா? இதுல இந்த பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னா அந்த மாதிரி கேட்ட உடனே எல்லாரும் வந்து போனதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்துச்சு. ட்ரெஸ்லாம் வந்து எல்லாரும் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஜாக்லின் வந்து முத்துக்குமாரன் தீபக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்தர் சார் உட்காந்துருக்காரு. அவர் ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா இவங்க மட்டையாட்டிகிட்டே உட்காந்துருக்காரு ஒரு பக்கம். இருந்தாலும் தீபக்கு முத்துக்குமார்ட்டே வந்து ஜாக்லின் சொல்றாங்க, அது இல்லைண்ணா என்னை வந்து யாரும் கேட்காத மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது, எனக்கு அது பிரச்சனையே இல்லை, நான் இங்கே கூட படுத்துக்குவேன், இங்கே படுக்கிறது கூட எனக்கு பிரச்சனையே இல்லை, பட்டு இங்கே படுத்துருக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா, என்னமோ 10 நாள் தூங்கி எந்திரிச்ச மாதிரி எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துலேருந்தே நல்லா நம்ம நோட் பண்ணிக்கணும். கேமரா இருக்கிற இடத்த பார்த்து தான் பேசுகிறாங்க. என்னை உள்ள வேணா கூப்பிடுங்க பிக் பாஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கேமரா ஃபோக்கஸ்க்கு வரல, ப்ரோமோ கண்டென்ட்டை கொண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இது ஒரு விஷயம், இதில் என்னடா இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் என்ன பொறுத்தளவுக்கு இங்கே படுக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா ப்ரோ, நான் உள்ளே படுத்துக்கோ, நான் வெளிலே கூட படுத்துக்கோ, எனக்கு அது பிரச்சனை இல்லை, என்ன கேட்காம வந்து பண்ணிட்டாங்கன்னா ஏமா நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாம பேசுறியா? அவங்க வந்து நீ வந்து நீயாவது இப்போ நீ மட்டும் வெளியில படுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லலைன்னா மொத்தமாக வெளில படுக்க வச்சிருப்பாங்க, கரெக்டு தானே? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட டிசிஷன் வேற ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க அதை பண்ணி தான் ஆகணும். ஜாக்லின் வந்து கேட்கறதெல்லாம் நியாயமே இல்லை. ஆனால் ஜாக்லின் கேட்கும்போது தீபக் ஒரே வார்த்தையை முடிச்சிட்டாப்ல, ஏமா இது எங்க பிரச்சனை கிடையாது, நாங்கள் பேசி முடிச்சிட்டோம், 2 டீமாக பிரிஞ்சு எங்கள் டீம்ல நாங்கள் பேசி எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம், எல்லாத்தையுமே ஓகே பண்ணியாச்சு. ஆனால் உங்கள் டீம்ல தான் நீ போய் கேட்கணும், நீ உங்கள் டீம்கிட்ட போய் கேட்டுக்குவான்னு ஒரே வார்த்தையை வெட்டி விட்டாப்ல. பட் முத்துக்குமார் ஒரு ட்விஸ்ட் வச்சாப்ல. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஏமா நீ இப்போ நீ வந்து ஜாக்லின் நீங்கள் வந்து இப்போ முத நாள்ல வந்து இருக்கீங்க, 24 மணி நேரத்துல ஒருத்தர் வந்து வெளியில போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்க வந்து ஒத்து வரல, இதுக்கு ஒத்து வரலன்னு சொல்லி நாளைக்கு ஒன்று வெளில அனுப்பிட்டா என்னமா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே நான் வெளியிலேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இந்த அம்மா போயிட்டு இப்படி போறதா, நம்ம வேற வாயை விட்டுவிட்டோம், இப்படி போறதா இப்படி போறதான்னு தெரியாம சரி நம்ம வாயை விட்ட வரைக்கும் மாட்டிக்கிட்டு தான் அவங்க பேசி தான் போய் படுத்து தான் அவங்க வெளியில அப்படின்ட்டு போய் படுத்துக்கிறேன்னு சொல்லி வெளில போய் படுத்துட்டு, ஸோ படுத்துட்டு படுக்கல. பட் இதுக்கு இடையில வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இடையில பாத்ரூம் போயிட்டு அங்கே ஒரு கன்வர்சேஷன் நடந்துச்சு, ஒரு டம்மி கன்வர்சேஷன். என்ன அக்கான்னு கூப்பிடாதீங்க, யார முத்துக்குமார் வந்து அக்கான்னு கூப்பிட்டாப்ல, என்ன அக்கான்னு கூப்பிடாதீங்கன்னு உடனே முத்துக்குமார் வந்து அது நம்ம வட்டார வழக்குக்கா அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஜாக்கின்னு கூப்பிடுவா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஜாக்கின்னே கூப்பிடுங்க, எப்படியோ கூப்பிடு, அக்கான்னு மட்டும் கூப்பிடாத அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போச்சு. அது ஒரு பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தவங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இடத்துல தான் நல்லா நோட் பண்ணும். மறுபடியும் வந்து நம்ம தர்ஷா குப்தா போறவங்களை கூப்பிட்டு வச்சு இங்கே வா பேசணும் பேசணும்னு கேமரா முன்னாடி இழுத்து வச்சு, நான் இப்படி நினைச்சேன், நான் அப்படி நினைச்சேன், நான் இது மாதிரி வந்தேன், நான் இப்படி பண்ணணும்னு நினைச்சேன், பட் இவங்க வந்து என்னை கேட்காம பண்ணது எனக்கு ஒரு மாதிரி மண்டக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி பண்ணுது, என்னை கூப்பிடுங்க Bigg Boss, என்னை கூப்பிட்டு பேசுங்க Bigg Boss அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் போய் படுத்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே அழுதுகிட்டே படுத்திருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இதில் வந்து இவங்க பேசுறதுல ஒரு கண்டென்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, கரெக்டாக விளாட்றாங்க, ப்ரோமோக்காக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கிறதான் பாயிண்ட்டு. பட் இவங்க பேசுறது கரெக்டாக லாஜிக்காக எனக்கு புரியவே இல்லை. அவங்க 4 பேர் தான் முன்னாடி போனாங்க, அவங்க தானே டிசிஷன் எடுத்து, அவங்க வேறு வழி இல்லையே, அவங்களும் நிறைய பேசி பார்த்தாங்க. இவங்க வந்து இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன்னா இது கண்டென்ட்டுக்காக பண்ணுற மாதிரி தான் இருக்குது, ப்ளஸ் அழுகிறதெல்லாம் வந்து ப்ரோமோக்காக பண்ணுறது கன்ஃபார்மாக எனக்கு வந்து தெரியுது. ஓகேவா? செகண்ட், ஏன்டா சஞ்சனா வெளியே தூக்குனீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே இருக்குது. நீங்களும் அதே கொஸ்டின் தான் இருக்கும். எதுக்காக தூக்குனாங்கிற சரியான அப்டேட் வந்து கிடைக்கல. காலைல கிடச்சி நான் காலைல வீடியோ போடுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ இந்த 24 ஹவர்ஸில் First Eviction வந்து சஞ்சனா தான் வெளில போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் கிடச்சிருக்கு. இதை சேதனாவே எப்படி அக்செப்ட் பண்ணுவார், என்ன மாதிரி யோசிப்பார் அப்படின்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கண்டிப்பாக சஞ்சனா வந்து எவிக் பண்ணி வீட்டுக்குலாம் அனுப்பிட முடியாது. ஏன்னா ஒரு நாளில் ஒருத்தவங்களோட கேம் பிளே வந்து புரியாது. ஒரு வாரத்தில் போனவங்களே நம்ம ஏற்றுக்கல, சரி ஒரு நாளில் போனவங்கன்னா நம்ம ஏற்றுக்க முடியுமா? ஸோ கண்டிப்பாக சீக்கிரட் ரூமில் தான் வச்சிருப்பாங்க நான் நம்புறேன். இந்த ரெண்டு விஷயங்கள் பற்றி முக்கியமாக ஜாக்லினை வச்சு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. காலையில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங், பாய். மறக்காம லைக்கை போட்டுட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்கய்யா.